Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கிழங்கா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். கிழங்கா மீனெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃபைனலாக வந்து நம்ம போட போகிறோம். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வறுப்பாட்டிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, புளி எல்லாமே கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம புளி கரைசல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலில் ஒரே ஒரு தக்காளி போட்டு கரைச்சிட்டு அது கூடயே நான் வந்து மிளகாய் பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ காரம் ஆட் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக ஒன்று, தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி, மஞ்சள் தூள், மிளகாய் பொடி போட்டு அந்த கரைசலை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வதக்கும் போதே போடலை. ஆக்சுவலி நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஒரு நாலு கத்திரிக்காய் போடலான்னு போட்டேன். ஆக்சுவலி நான் கத்திரிக்காய் போட்டு தான் செய்யணுங்கிறதுனால செய்யலை. நான் வந்து நார்மலாக செய்யலாம் தான் செஞ்சேன். பட் வந்து நான் கத்திரிக்காய் வந்ததுனால போட்டுட்டேன். நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தக்கா கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் முள் வந்து ஒரே ஒரு முள் தான் இருக்கும். அதனால் குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதை வந்து லைட்டாக நம்ம வந்து இது ம இந்த மாதிரி நம்ம லைட்டாக முழுகிற அளவுக்கு பண்ணி எடுத்துக்கணும். மீன் குழம்ப நம்ம கரண்டியை வச்சு கிளறதை விட இந்த மாதிரி பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணியாச்சு பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சூப்பராக கொதிச்சிருச்சு. குழம்பும் நல்லா சுண்டிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக நம்ம கடுகு வெந்தய தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக இந்த மாதிரி பண்ணிவிட்டோம் அப்படின்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் போகும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கரண்டி வச்சு பண்ணாமல் அந்த மாதிரி இப்போ பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுடைய கிழங்கா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். Thank you.